தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நேயர் பெருமக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் 63 நாயன்மார்களில் சிறப்பான ஒருவர், எல்லாருமே சிறப்பாக இருக்கிறவங்க தான். அதில் இவர் அமுது படைத்தார், அடியார்களுக்கு அமுது படைத்தார். அந்த வகையில் இளையான்குடி மாற நாயனார். இவர் ஊடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இளையான்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அது பரமக்குடிக்கு பக்கத்தில் இளையான்குடி இருக்குது. ஆக இப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு அடியவர். அவருக்கு அவர் மனைவிக்கு என்ன வேலைன்னா, தோட்டத்தில் விவசாயம் பார்த்துருவாங்க. நிறைய வெள்ளாமை வருது, பயிர்கள் வருது, சோளம், ராகி, கம்பு, அரிசி, தெனைன்னு. அப்படி வர்றதெல்லாம் என்ன பண்ணாருன்னா விற்று பணமாக்கி வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தல. ஒரு குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. ஆனாலும் அடியார்கள்னு யாராவது திருநூறு பூசிட்டு வந்துட்டாங்கன்னா அவர் போய் உளுந்து கும்பிட்டு, சாமி வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகலாம், நீங்கள் எங்கேருந்தோ வர்றீங்கன்னு கஷ்டப்படுறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்தால் அவங்க வீட்டில் சோறு கொடுக்குறாரு. வீடு சாப்பிட்டு போட்டு வெளியே போகிறவங்க போகிற பக்கமெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி போனவங்க இளையான்குடி போனோம், அருமையான ஒரு நாயன்மார் இருந்தார், எங்களுக்கெல்லாம் நல்ல உணவு கொடுத்தாருன்னு. அதைத்தான் சொன்னார். மண்ணில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகன் முன் வருகென உரைப்பார். அடியார்களுக்கு அமுது செய்து கொடுத்தா அவங்க நல்ல பசியோடு ஒருத்தர் வர்றான், சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா அடடா அப்படியே கண்ணெல்லாம் சொக்கி ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். எப்பவுமே உலகத்திலேயே அதிகமாக மனிதன் சந்தோஷப்படுவது பசிப்பிணி நீங்கிறது தான். ஆக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பசிப்பிணியை நீக்கினார். அதனால் இம்பர் ஞாலம் விளங்கினார். இந்த உலகத்தில் இம்பர் ஞாலம் விளங்கினார் இளையான்குடி பதிநாயனார்னு சொன்னார் பெரிய புராணத்தில். ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அடியார்களுக்கு உணவு கொடுத்து தொடர்ந்து வந்துட்டுருக்காரு. நல்ல மழை பெய்யுது, நல்ல விவசாயம் வருது, இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வறுமை வருகிறது. வறுமை ஏன் வருதுன்னா, அவர் தன்னுடைய ஒரு தகுதிக்கு மேலே எல்லாத்துக்கும் அமுது பண்ணார், கடன் வாங்கினார், போட்டார், பண்ணார். இப்படியே கொடுத்துட்டே இருக்க இருக்க அவங்களுக்கு ஒரு குறைவு வருது, ஒரு சர்க்கிள் வருது. அப்படி சர்க்கிள் வரும்போது கூட தாண்டிட்டார். அப்படி இருந்தாலும் என்ன பண்ணார்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரர், மாமாச்சி எல்லாத்துக்கிட்ட போவார். ஐயா 2 அடியார் வந்திருக்காங்க, இன்றைக்கி சோத்துக்கு ஏதாவது வேணும்னு காய்கறி கொடும்பார், அரிசி கொடும்பார், பருப்பு கொடும்பார், வாங்குவார், ஆக்குவார், போடுவார். இப்படி நடந்துட்டு இருக்கிற காலத்தில் ரொம்ப ரொம்ப கொடுமையாகி போச்சு. இவருக்கு சோறு இல்லை, மனைவிக்கு சோறு இல்லை, 2 பேர் குறுகி போய் படுத்திருக்காங்க. மழை, கடுமையான மழை, 2 நாளாக பெய்யுது. 2 நாள் மழையில் ஒரே வெள்ளத்தில் நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறாருன்னு இவர் தன்னுடைய வயலில் கொண்டு போய் அரிசி விதைச்சிட்டு வந்துடுறாரு, நெல்லை விதைச்சிட்டு வந்துடுறாரு. அப்படி விதைச்சிட்டு வந்ததுனால பசி, வேறு யார் அக்கம் பக்கத்தில் அவருக்கு உதவி செய்கிறவங்களோ சோறு கொடுக்குறவங்களோ யாரும் இல்லை, கஷ்டப்பட்டு படுத்துக்கிறாரு. அப்படி படுக்கும்போது திடீர்னு நடுராத்திரியில் ஒரு அடியார் வர்றார். அவரும் அந்த மழை பேஞ்சிட்டே இருக்கிற மழையில் நனைஞ்சிட்டு கோமணத்தோட நெத்தி பூரா திருநூறு பூரா ஒழுகிட்டு இருக்குது. தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த திருநீர் அப்படியே வெள்ளையாக ஒழுகிட்டு அவர் வர்றாரு. அப்போது என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. அதனால் பார்த்த உடனே மனைவி பார்க்குறாரு, அந்த அம்மா இவரை பார்க்குது, என்னையா பண்ணுற ஏது பண்ணுறேன்னு அவருக்கு ஒன்றும் தெரியல. அதைத்தான் சாமி சொன்னார் திருமூலர், படமாடும் கோயில் பகர்வர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பர்க்கு இங்கு ஆகா. படமாடும் கோயில்னா கோயிலில் சிலை இருக்குது, அவருக்கு கொண்டு போய் பால் ஊற்றுறோம், தேன் ஊற்றுறோம், தயிர் ஊற்றுறோம், சோறு வைக்கிறோம், அமுது படைக்கிறோம். இத்தனை செஞ்சாலுமே அது என்ன ஆகுதுன்னா அடியார் பசிக்கு உதவுறதில்லை. அது பூரா தண்ணியில் போயிருக்கு கீழே. அடுத்த வரியில் நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடும் கோயில் பகர்வர்க்கு ஆங்காமே. இதைத்தான் இன்றைக்கி எடுத்திருக்காங்க எல்லாருமே கையில். சத்திய தர்மசாலைன்ட்டு ஒரு வேன் வரும், அதில் நிறைய சோத்து பொட்டணங்களை கட்டி கொண்டு வந்து ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. தினசரி எங்கெங்கே யார் படுத்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போது இந்த நடமாடும் கோயிலாகிய மனிதனுக்கு கடுமையான பசியில் படுத்திருக்கிறவனுக்கு ஒரு சோறு கொடுத்தோம்னா அது வந்து அவன் சாப்பிட்டு போட்டு சாமி அவர் நல்லா இருக்கணும் சாமின்னு வாழ்த்துறான். அந்த வாழ்த்து என்ன பண்ணுதுன்னா, கோயில் இருக்கிற சாமிக்கு போய் சாமி அவரை பார்க்குறாரு, அடடே பரவாயில்லைவன் தினம் உணவு கொடுக்குறான்னு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இருந்தார் இவர் இளையான்குடி மாறநாயனார். அப்போ அந்த நள்ளிரவு நேரத்தில் சாமி போயிட்டார் அங்கே. சாமி எதுக்காக அங்கே போனார்னா, இவர் எப்படிப்பட்டவருங்கிறது அந்த உலகத்துக்கு தெரியணும். அந்த ஊருக்குள்ளே மட்டும் தெரியுது, உலகத்துக்கு தெரியணுங்கிற ஒரு ஆசையில் அங்கே போனவர் போய் திண்ணையில் உட்காந்துட்டார். புருஷன் பொண்டாட்டி ஆளுக்காள் பார்க்குறாங்க. இது என்ன செய்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்புறம் அந்த அம்மாவை பார்க்குறாரு, அந்த அம்மா இவரை பார்க்குது, என்னடா பண்ணுறதுன்னு. அப்போது அந்த அம்மா சொல்லுது, ஐயா நீ காலையில் கொண்டு போய் காட்டில் தோட்டத்தில் விதைச்சிட்டு வந்த நெல் மழை பெய்யுது, அது பூரா மேலே முதங்கிட்டுருக்கு, நீங்கள் அந்த நெல்லை எடுத்துகிட்டு வாங்க. அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை பக்குவப்படுத்தி நாம் உணவு சமைச்சிடலான்னு அந்த அம்மா சொன்னோன்னே இவர் என்ன செய்கிறார், அடுத்தது போகிறாரு, தோட்டத்துக்கு போகிறாரு. தோட்டத்துக்கு போய் அந்த நெல்லெல்லாம், நெல் சாதாரணமாக போய் நம்ம பக்கெட்டிலேயே கையிலேயே வளைச்சிட முடியாது. அதனால் இங்கேருந்து போகும்போதே இந்த மக்கிரின்னு சொல்லுவோம் அந்த காலத்தில், பெரிய கூடை. அந்த கூடையில் என்ன ஆகும்னா அந்த எதை எடுக்கிறோமோ அது மட்டும் நிற்கி தண்ணி ஒழுகிரு. அப்படி ஒரு கூடையை எடுத்துகிட்டு போய் அந்த காட்டுக்குள்ளே பூரா அரித்து சலித்து எடுத்து அந்த நெல்லை கொண்டு வர்றாரு. ஊர்ன நெல்லை கொண்டு வர்றாரு. இந்த ஊர் நெல்லை வச்சுட்டு என்ன செய்கிறது, அந்த அம்மா பார்க்குறாங்க. சரி, இதை பதமாக வறுத்து குத்தி அரிசி ஆக்கணும். பாருங்க எவ்வளோ வேலை நடக்குது. அடியார் வந்து அவர் சாமி வந்து உட்காந்துருக்கார் குளிரில் நடுங்கிட்டு இப்படி இப்படி சாமி சொல்கிறாரு. அவருக்கு அவ்வளோ குளிராக இருக்குதுன்னு காட்டுறாரு அடியாருக்கு. இப்படி இருக்கிற சாமி, ஐயோ இவரை உட்கார வச்சுட்டு இவ்வளோ வேலை நாம் செய்கிறோமேன்னு ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அழுகிறாங்க, வருந்துறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இவர் இறைவன்னு தெரியாது, ஒரு அடியாருக்கு உணவு கொடுக்கணுமேன்னு அழுகிறாங்க. அது அன்பு. அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது அன்பே சிவமாக அறிஞ்சதுனால்தான் இன்றைக்கு இளையான்குடி மாறனார் 63 நாயன்மார்கள் ஒருத்தராக இருக்கார். அந்த அம்மா படப்படன்னு பார்த்தாங்க, வீட்டில் விறகு இல்லை, சோறாக்கோணு வீட்டில் விறகு இல்லை பா அப்படிங்கிறா. புருஷன் பார்த்தா ஓ புரிஞ்சிட்டா அப்பான்னு ஒரு வார்த்தையிலேயே புரிஞ்சோடனே அந்த தாவாரத்தில் இருக்கிறத அந்த மூங்கில்களெல்லாம் ஒடிச்சு கொண்டு வந்து வச்சு அடுப்பில் வச்சு அந்த அம்மா வடை சட்டியை வச்சு அந்த நெல்லையெல்லாம் ஓட்டி குத்தி அரிசி ஆக்கிட்டாங்க. அரிசி தயார். சரி போட்டாங்க, ஒலையில் போட்டாச்சு, உணவாயிட்டிருக்குது. அடுத்தது குழம்புக்கு என்ன வேணும்? ஒன்றுமே இல்லைங்க. அப்போது மறுபடியும் பார்த்தாங்க அவரை, இப்படின்னார், தலையாட்டினார், யோசனை பண்ணார். சரி டக்குன்னு என்ன பண்ணாங்க, போனாங்க தோட்டத்துக்குள்ளே உள்ள பின்னால், வீட்டுக்கு பின்னால், நான் புடக்காளின்னு சொல்லுவேன் அந்த காலத்தில். இந்த புடக்காளிக்கு போனாங்க. தண்ணி நிற்கிது. இப்போ அந்த கீரை செடிகள்லாம் அந்த தண்ணி மட்டத்துக்கு நிற்கிது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கீரையை பூரா கிள்ளுனாங்க. கிள்ளி கொண்டு வந்து அடுப்பில் வச்சாங்க. போட்டு அந்த அம்மா அந்த கீரையிலேயே ஒரு குழம்பு பண்ணாங்க, கீரையிலேயே பொரியல் பண்ணாங்க, அந்த தண்டை ஒரு கறி பண்ணாங்க. ஆக இத்தனையும் பண்ணி கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக அப்போது இறைவன்கிறவர்னு இருக்கிறாருங்கிறத தெரியுமா தவிர இவர் தான் சிவபெருமான், இவர் இப்படி பண்ண சொல்கிறாருன்னு இல்லை. அந்த அன்பு, ஒரே அன்பு, அடியார்களுக்கு உணவு கொடுக்கணும். அப்போ அடியார்களுக்கு உணவு கொடுக்கறது என்ன? இதுதான் அன்பு. நம்ம காசை கையில் வச்சுட்டு ஒரு 4 இட்லி வாங்கி கொடுத்து அடியார்களுக்கு இன்றைக்கி உணவு 1000 பேருக்கு போட்டம்பா, 500 பேருக்கு போட்டம்பா, எல்லாம் சாப்பிட்டு வந்தவன் தான் அங்கே மறுபடியும் நிற்பேன். இப்போ அன்னதான திட்டம்னு அரசு சார்பில் தொடங்கி ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்குது. தினம் இந்த கோயிலுக்கு போகிறீங்கனாலும் அதே 50 பேர் தான் உட்காந்துருப்பான். புதுசாக ஏதாவது 2-3 பேர் போயிட்டா அந்த கோயிலுக்கு இருக்கிற அதிகாரிக்கு மிரட்டுவாங்க, ஹை யாரா நீ இங்கேருந்து வந்து உட்காந்துருக்கிற அப்படின்னு. நாங்கள் 2-3 கோயிலுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் அடியார்கள் ஆளை பார்த்தா கொஞ்சம் காரில் வர்றாங்க, கொஞ்சம் எல்லாம் பளபளன்னு துணி போட்டிருந்தாங்கன்னா ஐயா வாங்க சாப்பிட்டு போங்கம்பாங்க. அவனே பிச்சைக்காரனாட்ட போய் நின்னான்னா சாமியே வந்தாலும் அடிச்சு போடுவாங்க, சோறு போட மாட்டாங்க. ஆக இதுதான் நடந்துட்டுருக்கு இன்னைக்கு உலகத்தில். ஆக இப்படிப்பட்ட உலகத்தில் அந்த காலத்தில் ராத்திரியில் வீட்டை தாவாரத்தை உடைச்சி அரிசி அள்ளிட்டு வந்து அந்த அம்மா அதைய வறுத்து குத்தி புடைச்சி நெல்லாக்கி நெல்லை அரிசியாக்கி அதுக்கப்புறம் சோறாக்கி இத்தனையும் நடந்து முடிக்கிறதுக்குள்ளே அடுத்தது குழம்பு, கீரை குழம்பு, கீரை பொரியல், கீரையில் 2-3 வகையை பண்ணி போட்டது அந்த அம்மா. பண்ண பிறகு இந்த சாமி போய் எழுப்புறாங்க. அவர் அப்படியே கண்ணை மூடி குறுகி உட்கார்ந்துருக்கார் குளிரில் கோமணத்தோட. சாமி எந்திரிங்க ஐயா, நீங்கள் வந்ததுக்கு உணவெல்லாம் பண்ணிட்டோம்னு. உணவு பண்ணிட்டியாப்பா அப்படிங்கிறார் சாமி. ஆமாங்க சாமி வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் சாமியை ஒரு பலகை மேலே நிறுத்தி காலெல்லாம் கழுவுவாங்க. எங்கே போனாலும் அடியார்களுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை சைவத்தில் இருக்குது. பாத பூஜை பண்ணுவாங்க. அதாவது ஒரு பலகையில் நிறுத்தி காலெல்லாம் கழுவி அதுக்கு 2 பூ போட்டு திருநீர் பூச மாட்டாங்க, சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க பூ போட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு இலை போட்டு சோறு போடுவாங்க. ஆக இப்படிப்பட்ட பண்பாடு மிக்க குடும்பத்தில் இருக்கிறவர் அதே மாதிரி செய்கிறாரு. அடியாரை பார்க்குறாரு, உழுகிறாரு, அழுகிறாரு, உளுந்து வணங்குறாரு. சாமியே நீங்கள் இங்கே வந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நேரம் காக்க வச்சு போட்டனே சாப்பாட்டுக்கு அப்படின்னு அழுது பிறண்ட எந்திரிச்சு அவருக்கு வந்து சோறு கொடுக்கணும்ட்டு உட்காருங்க சாமின்ட்டு இலை போடுறாங்க. இலை போட்டு இலை நிறைய சாதம் எடுத்து வைக்கிது அந்த அம்மா, குழம்பு ஊற்றுது, 2-3 வகை கீரை பொரியல்னு. அதைத்தான் சொன்னார், கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே. அவர் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு காலை கழுவி மண்டு காதலின் ஆதானத்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின், அளவில்லாத அன்பு, கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு, அதான் அன்பு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதனை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இப்படி கொண்டு வந்து அவர் அன்பு காட்டி அவர் உட்கார வச்சு அர்ச்சனை பண்ணி காலுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணி சாப்பிட உட்கார் சாமின்னா, அது பார்த்தா உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திறத்தினுள் ஒப்பில்லை. என்ன ஒரு சொல்றாரு பாருங்க சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல. உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திறத்தினில் ஒப்பில்லா அண்டர் நாயகர் கொண்ட இச்சையால் அமுது செய்ய அளித்துடார். சிவபெருமான் கொடுத்த அந்த கருணையினால இவர் அமுது செய்யறதுக்கு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டாரு, எல்லாம் உட்கார வச்சாங்க. இவர் சாமி சாப்பிடல. சாமி நின்னார். நின்ன இடத்துல ஜோதி பிளம்பா தோன்றினார். இதுதான் இறைவனுடைய கருணை. அவங்களுடைய இளையான்குடி நாயனாரும் அவர் மனைவியும் செய்த தியாகம் வந்து இந்த உலகம் பூரா தெரிஞ்சுக்கணும். இறைவன்னா எப்படி இருப்பார், என்ன நமக்கு என்ன கருணை பண்ணுவார், அடியார்களுக்கு இறைவன் என்ன கருணை பண்ணுவார். நாம் என்ன உட்காந்துக்கிறோம், இன்னைக்கு போண்டா கிடைக்கல, இன்னைக்கு லட்டு கிடைக்கல, வடை பாயசத்தோட சோறு போட்டால் நாங்கள் திருவாசகம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஆளுக்கு 200 ரூபா கொடுத்தா வருவாங்க ஐயாங்கிறாரு. என்ன நீ எதுக்கு வர்ற? இந்த வடபாயாசம்மு இந்த திருவாசகம் நீ படிக்கிறதுனால எந்த உயிருக்கு பயன்? நாம் செய்கின்ற தவம், நாம் எது பண்ணாலும் இந்த உயிருக்கு தான் அதனால் லாபமா தவிர, நான் பேசுகிறேன், இறைவன் பணித்திருக்கிறார், நீ இதை சொல்கிறா அப்படின்னு சொல்கிறோம். வேற என்ன, நீங்கள் வந்தீங்கன்னா மக்கள் வந்தால் இந்த மாதிரி செய்திகளை கேட்டால் கொஞ்சம் அறிவு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். இத்தனை பலகாரம் போட்டு வச்சுட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டி அப்படியே கதறி நிற்கிறாங்க. அந்த அம்மா மண்டி போட்டு அழுகுது, இவர் கீழே படுத்திருக்காரு நாயன்மார். அப்படியே சாமி ஜோதி ரூபமாக தோன்றினார். இந்த வெளிச்சத்தை பார்த்து அவருக்கும் இறைவனுடைய கருணையை வியந்தார். இவருடைய பெருமை உலகம் பூரா தெரியும்படி செய்தார். ஆக இப்படிப்பட்ட அடியார்கள் தான் 63 நாயன்மார்கள். இது எப்போ வருதுன்னா இவங்களுடைய பெருமையெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் கோயிலுக்கு போகிறாரு, சாமி பார்க்குறாரு. அப்போ அவர் வந்து அப்போ தான் கைலாயத்திலேருந்து வந்து இங்கே வந்து அடியாராக இருக்கிறாரு. அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது அடியார்கள் உட்கார்ந்துருக்காங்க வெளியில். இந்த அடியார்கள் இருந்தாலும் திரும்பியே பார்க்கல, நேரம் உள்ளே போயிட்டா. விறன்மிண்ட நாயனார் ஒரு நாயனார், அவர் சொன்னார், சாமி இவன் லாயக்கு இல்லை, என்றைக்குமே முதல்ல அடியார்களை வணங்குறவன் தான் உண்மையான பக்தனா தவிர இப்போ அடியார்னா யாருங்கிற சொல்கிறாரு. யார் உட்காந்துருந்தாலும் அவர் பசிப்பிணியில் இருக்கிறான்னா, திருநூறு பூசி இருக்கான்னா, ருத்ராட்சம், திருநீர், அஞ்செழுத்து, இதுதான் அடியாருக்கு அடையாளம். நெத்தியில் திருநீர் இருக்கணும், கழுத்தில் ருத்ராட்சம் இருக்கணும், சிவாய நம சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கிற அடியார்கள்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க, மீதி பேர் வந்து வேறு மாதிரி இருக்காங்க. அதுக்குள்ளே நான் போக வேண்டாம், ஏன்னா குறை சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஆக அப்படி போன காரணத்தினால சாமி இவனை உள்ளே விட்டேன்னா அவனை நாங்கள் தள்ளி வச்சிருவோம், அடியாரை சேர்த்திக்க மாட்டோம். ஆரைய சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறாரு, நீ அவனை சேர்த்திட்டீன்னா உன்னையும் சேர்த்து தள்ளி வச்சிருவோம்னார். பிறகு நீயும் பிறகு அவ்வளோதான், அவன் பிறகு நீ அவனை சேர்த்திட்டேன்னா நீயும் பிறகுன்னார். அப்போ சாமி உள்ளே போகிறவங்க சொன்னார், டே எங்கள் வெளியில் உட்காந்துருக்காங்க பெரிய அடியார்கள் எல்லாம், நீ போய் முதல்ல அவங்கள வணங்கு, வணங்கி அந்த அடியார்கள் பெருமையெல்லாம் சொல்லுங்கிற பிறகு தான் வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து அந்த அடியார்களெல்லாம் விழுந்து வணங்கி அப்போ தான் இந்த பாட்டு வருது. பெரிய புராணம்னா என்னென்னு தெரியறதுக்கு உண்டான பாடலை வந்து அப்போ தான் பாடுறாரு. தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், மெல்லு மாமி மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரைதுழல் சொல் குன்றையார் விடர் மின்றற்கடியேன், அல்லி மென்முல்ல எந்தார் அமர் நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. அப்படி பாடின காரணத்தினால தான் இந்த 63 நாயன்மார்களும் வரிசையாக வந்தாங்க. அதில் இன்றைக்கி நமக்கு வந்து மிக அற்புதமான நாளாக இன்றைக்கி அமைஞ்சு, இன்றைக்கு குரு பூஜை சாமிக்கு, இளையான்குடி மாறனாருக்கு குரு பூஜை. இந்த நாளில் அவரை பற்றியே சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்த தொலைக்காட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம.